என் பேர் குணசேகரன். நான் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வர்றேன். நான் வந்து ஆனந்த வாழ்வு கிளாஸ் வந்து பசுமை குடிலில் அட்டன் பண்ணேன். நேற்று வந்து ஐயா கிட்ட 30/12/2023 உபதேசம் வாங்கினோம். உபதேசம் வாங்கிட்டு ஆனந்த வாழ்வு கிளாஸ் அட்டன் பண்ணோம். வாழ்க்கை எப்படி கொண்டாட்டமாக வச்சுக்கிறதுங்கிறத பற்றி ஐயா நல்ல விதமாக கிளாஸ் எடுத்தார். எனக்கு வந்து முழு திருப்தியாக கிளாஸ் அட்டன் பண்ணேன். என்னோடய லைஃப்பில் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நல்ல விதமாக வாழ்வது எப்படி, அதுக்கப்புறம் நான் அப்படிங்கிற இது வந்து நமக்குள்ளே எப்படி இருக்குது, கடவுள் நமக்குள்ளே எப்படி இருக்கிறாரு, கடவுளை வந்து நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஐயா நல்ல விளக்கமாக சொன்னார். இதிலிருந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்கு. இதை வச்சு என்னோடய லைஃப்பில் இனி வரப்போகிற நாட்களில் எப்படி நல்ல விதமாக வாழ்கிறது, ப்ளஸ் எப்படி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுங்கிறதுல நான் தெளிவாயிட்டேன். இதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயாவுக்கு மிக்க நன்றி.